வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு வெல்லத்தான் நினைக்கிறோம். எழில்மிகு பாரத நாட்டை கைப்பற்றிய வெள்ளையர் தன்னை விரட்டி அடித்தோம். நம் கொள்ளையர் கையில் தந்துவிட்டோம். கொடுங்கோல் ஆட்சிதனை வெல்லத்தான் நினைக்கிறோம். நாட்டின் இயற்கை வளத்தை சுரண்டி, மரத்தை வெட்டி அடுக்குமாடி கட்டி, நீர்நிலை இடங்களை ஆக்கிரமித்திடும் அவல நிலையை வெல்லத்தான் நினைக்கிறோம். விளைச்சல் நல்லபடியே விளைந்த போதிலும், குறைந்த விலையில் தந்த போதிலும், நகரில் பொருட்கள் அதிக விலையினில் விற்றிடும் வினையை வெல்லத்தான் நினைக்கிறோம். வளங்கள் நிறைந்திருந்தாலும், உற்பத்தி இருந்திருந்தாலும், நல்லபடியே விளைந்திருந்தாலும், வருமானம் பெருகியிருந்தாலும், பொருளாதாரம் வீழ்ந்தது கண்டு கொடுநிலை வெல்லத்தான் நினைக்கிறோம். பண்பும் மரபுகளும் குறைந்திருக்க, நேர்மையும் நியாயமும் மறைந்திருக்க, நாத்திகமும் நயவஞ்சகமும் மலிந்திருக்க, ஆன்மீக மாற்றத்திற்கு வெல்லத்தான் நினைக்கிறோம். கல்வி நிலையம் வியாபார நிறுவனமானது. கலைக்கூடங்கள் விலை போயின. விசுவாசம் கொஞ்சமானது. சமூக இடர்களை வெல்லத்தான் நினைக்கிறோம். கையூட்டும் கைகலப்பும் வளர்ந்துள்ளது. மருத்துவத்தின் மகத்துவம் தளர்ந்துள்ளது. சமூக அநீதிகளை வெல்லத்தான் நினைக்கிறோம். முயல்வோம், முடியும், வெல்வோம்.